இந்த வீடியோவில் உங்கள் ஜாதகத்தில் சனி எந்த ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் வந்து எந்த ராசியில் இருக்கார், எத்தனாவது வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கையில் என்ன கர்மாவை வந்து நம்ம அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன சேலஞ்சஸை நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம், எதை நோக்கி நம்மளோட எஃபர்ட்ஸை வந்து நம்ம போட போகிறோம், எந்த விஷயத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய நவாம்சம்லேயுமே சனி பகவான் வந்து எந்த ராசியில் இருக்கார் அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். பொதுவாகவே வேதிக் அஸ்ட்ராலஜியில் வந்து பார்த்திங்கன்னா நவாம்சம் வந்து ஒரு மனுஷனோட முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஆக்டிவேட் ஆகும். அதில் இருக்கிற நற்பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நவாம்சம் வந்து திருமணத்திற்கு பார்ப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட லக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் நவாம்சத்தில் பார்க்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்னென்னா, சனி பகவான் வந்து எந்த ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது மட்டும்தான். சனி கிரகம் கூட வேறு ஒரு கிரகம் இருக்குது, இல்லை வேறு கிரகத்தோட பார்வை இருக்குது அப்படின்னா பலன்கள் வந்து உங்களுக்கு வேறுபடும். அதனால உங்களுக்கு மேட்ச் ஆகிற பர்சன்டேஜில் வந்து மாற்றங்கள் வந்து இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து நூறு பர்சன்டேஜும் நான் சொல்கிறது மேட்ச் ஆகும், ஒரு சிலருக்கு எழுபது, ஒரு சிலருக்கு ஐம்பது, ஒரு சிலருக்கு முப்பது பர்சன்டேஜ். இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் லைஃபோட எவ்வளோ மேட்ச் பண்ணிக்க முடியுது அப்படிங்கிறதுல மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இது பொது பலன் தான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஜாதகம் இல்லைன்னா நவாம்சமில் சனி வந்து மேஷ வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷத்தோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாயோட குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசரமாக ஒரு விஷயத்தை பண்ணுறது, நிதானமாக யோசிக்காமல் முடிவெடுக்கிறது, இதெல்லாமே செவ்வாயோட குணம் அப்படின்னு சொல்லலாம். சனியோட குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறது, நிதானமாக பொறுமையாக ஒரு முடிவை எடுக்கிறது. சனி பகவான் வந்து மேஷ வீட்டில் நீச்சம் அடைவார். ஆனால் நீச்சம் அடையிறனால உங்களுக்கு நல்ல பலன் எதுவுமே இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். மேஷத்தோட அதிபதியான செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சனி வந்து மேஷ வீட்டில் இருக்கிறப்போ நீங்கள் ஏதாவது அவசரமாக ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதே செவ்வாயோட அமைப்பு வந்து நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அவசரமாக எடுக்கிற முடிவுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். நீங்கள் வந்து தன்னம்பிக்கை கொண்ட ஒரு நபராக இருப்பீங்க. உங்களோட தொழில்லையுமே உங்களுக்கு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களோட ஜாதகத்தில் செவ்வாயோட அமைப்பு நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ரொம்ப யோசித்து அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எதுவும் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுற மாதிரியான சூழ்நிலை உருவாகலாம்.
உங்களோட ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப கட்டுப்பாட்டில் வைக்கிறது அவசியம். ஏன்னா அப்போ தான் உங்களால் கரெக்டாக ஒரு முடிவை வந்து எடுக்க முடியும். நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டுலேருந்து நீங்கள் டோட்டலாகவே வேறு ஒரு ஃபீல்டுக்கு மாறுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உருவாகலாம். நீங்கள் எந்த ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதை பற்றின கரெக்டான நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அதை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுனீங்க அப்படின்னா தான் சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். ஏன்னா இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே எல்லாமே எளிதாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் நிறையா உழைக்க வேண்டியது இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற சக்ஸஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ வேலைக்கு போகிற ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கூட இல்லைன்னா உங்கள் சீனியர் கூடலாம் வந்து உங்களுக்கு சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து கரெக்டான ஒரு விஷயம் வந்து பண்ணாமல் ரொம்ப அன்ஜஸ்டிஸாக அன்ஃபேவராக நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால நீங்கள் வந்து கோவப்பட்டு அவங்க கூட ஆர்கியூமெண்ட்டில் வந்து ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருத்தங்க வந்து நியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணாமல் அநியாயமாக ஒரு சில விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா கோபம் வர்றது வந்து மனிதனோட இயல்பு தான். ஆனால் இந்த அமைப்பு இருக்கிறனால உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கோவத்தை வெளிக்காட்டாமல் நடந்துக்கிறது வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து அப்படி டிப்ளமேட்டிக்காக இருந்து பழகிட்டீங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதுனாலே நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஹெட்டாக இருப்பீங்க இல்லையா? அப்போது நீங்கள் நினச்ச மாதிரியான டெசிஷன் எடுத்து பிஸ்னஸ் வந்து பண்ண முடியும். அதனால நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதும் வந்து உங்களுக்கு நல்லது தான். ஆனால் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து ரொம்ப எஃபர்ட்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து ஒரு பிஸ்னஸ் செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் மாற்றலாம். தொடர்ச்சியாக உங்கள் பிஸ்னஸை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிஸ்னஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் பண்ணுறது தான் வந்து கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் வந்து நிதானத்தை கடைபிடிக்கிறது வந்து ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். உங்களை சுற்றி அநியாயம் நடக்குது அப்படின்னா அதை எப்படி பொறுமையாக கையாளணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிறதும் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி வந்து ரிஷப வீட்டில் இருந்தால் உங்களுடைய குடும்ப தொழில் இல்லைன்னா வேலையை வந்து நீங்கள் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை இருக்கலாம். இல்லைனா உங்களுக்கு அப்புறம் உங்கள் குடும்ப நபர்கள் வந்து உங்களுடைய வேலை இல்லைன்னா தொழிலை பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மாதிரியான ப்ரொஃபஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா food, beverages, finance sector, banking, அதே மாதிரி ஸ்பீச் ரிலேட்டடான ப்ரொஃபஷன் எதுலனாலும் நீங்கள் இருக்கலாம். டீச்சராக இருக்கலாம். இல்லைன்னா உங்கள் நாலேஜ் யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற ப்ரொஃபஷனில் கூட நீங்கள் இருக்கலாம். ரிஷபராசியோட அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனோட அமைப்பும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சுக்கிரனோட அமைப்பு வந்து நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஒரு கடின உழைப்பாளியாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக பிளான் பண்ணி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி கரெக்டாக பின்பற்றுவீங்க. பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து ரொம்ப கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. உங்களுக்குன்னு நீங்கள் வந்து ஒரு குறிக்கோள் வந்து செட் பண்ணிப்பீங்க. அந்த குறிக்கோளை நோக்கியே நீங்கள் வந்து உழைச்சிட்டே இருப்பீங்க. பணம் சேர்த்துறது மட்டும் இல்லை, பணம் வச்சு என்னெல்லாம் நம்ம வாங்கணும், பொருட்களாக வாங்கணும், சொத்துக்களாக வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. ஏழை எளிய மக்களுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வந்து தானம் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை பண்ணுங்கள். சனியும் சுக்கிரனும் வந்து நண்பர்களாக இருக்கிறனால இந்த அமைப்பு வந்து நல்ல அமைப்பு அப்படின்னே நம்ம சொல்லலாம். உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி வந்து மிதுன ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசி வந்து பொதுவாகவே ஒரு அறிவான ராசி அப்படின்னே சொல்லலாம். அதனால நீங்கள் வந்து ரொம்ப அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி மிதுன ராசி வந்து இரட்டை தன்மை கொண்ட ராசி. உங்களுக்குள்ள வந்து கண்டிப்பாகவே ரெண்டு குணம் வந்து இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணுவீங்க. யார்கிட்டயும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. மிதுனத்தோட அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதன். உங்கள் ஜாதகத்தில் புதனோட அமைப்பும் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சனி இந்த இடத்துல இருக்கிறது ரொம்பயுமே நல்ல பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி பண்ணுற ஒரு ஒர்க்கில் இருக்கலாம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கலாம், media related profession, writer, journalist, actor, singer, communication devices use பண்ணுற ப்ரொஃபஷனில் இருக்கலாம். கேட்ஜெட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிமிக்ரி பண்ணுற ஆர்டிஸ்டாக கூட நீங்கள் இருக்கலாம். புதனோட அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷன் வந்து எந்த ஃபீல்டில் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல உங்களுக்கு குழப்பம் வந்து இருக்கும். உங்ககிட்ட கண்டிப்பாகவே ஒன்றுக்கும் மேற்பட்ட திறமைகள் வந்து இருக்கும். அதனால எந்த லைனில் நம்ம போகிறது அப்படின்னு ரொம்ப குழம்புவீங்க. இதே புதனோட அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உங்களோட ஃபீல்டை வந்து நீங்கள் ஈஸியாக சூஸ் பண்ணுவீங்க. மிதுனம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உழைப்பு, உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு ராசி. அதனால நீங்கள் என்ன ப்ரொஃபஷனில் இருக்கீங்களோ அதில் நீங்கள் உங்களோட எஃபர்ட்ஸ், will power, determination இதெல்லாம் நீங்கள் போட்டு ஒர்க் பண்ணுனீங்க அப்படின்னா சக்ஸஸை வந்து அடைய முடியும். உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி வந்து கடக வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்கள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ நீங்கள் பிறந்த ஊர்லேருந்து வேறு ஊரில் இல்லைன்னா வெளிநாட்டில் போய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே காரணத்திற்காகவே நீங்கள் வந்து உங்கள் அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கடகத்தோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து இருக்கும். நீங்கள் வந்து படைப்பாற்றல் இருக்கிற ஒரு நபராக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பற்றி கரெக்டாக கணிப்பு வந்து உங்களுக்கு போட தெரியும். உங்களோட வேலை இல்லைன்னா தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டு, எதையாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது சம்மந்தப்பட்டு அனாலிசிஸ், சைக்காலஜிஸ்டாக நீங்கள் இருக்கலாம். இல்லைனா ஜோதிடத்தில் கூட உங்களுக்கு ஆர்வம் இருக்கலாம். நீங்கள் வந்து க்ரியேட்டிவ் அண்ட் ஆர்டிஸ்டிக்கான ஒரு ஃபீல்டில் தான் இருப்பீங்க. நீங்கள் பாடகராக கூட இருக்கலாம், இல்லைனா வரைகிற ஒரு ஆர்டிஸ்டாக கூட இருக்கலாம். நீங்கள் சாப்பாடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், தண்ணீர், பால் இந்த மாதிரியான பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களால் லாபம் சம்பாதிக்க முடியும்.
நீங்கள் வந்து அறிவுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அறிவு வந்து நிறையா நம்ம சேர்க்கணும் அப்படின்னு எதையாவது எப்போதும் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டே இருப்பீங்க. வாஸ்து தெரிஞ்ச நபராக நீங்கள் இருக்கலாம். அது ரிலேட்டடான பிஸ்னஸும் நீங்கள் பண்ணலாம். ரியல் எஸ்டேட் பண்ணலாம். இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ், நிலம் சம்மந்தப்பட்டது, ஏதாவது சொத்து சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் உங்களுக்குன்னு உங்கள் பேரில் நீங்கள் ஏதாவது சொந்தமாக சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அதில் ஒரு சில தடங்கல்கள் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வேலை இல்லைன்னா தொழிலையாக இருக்கட்டும், இல்லை வாழ்க்கையிலையாக இருக்கட்டும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பாடு, தண்ணி, பால் இதெல்லாம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து தானம் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து கொடுக்கும். மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்குமே நீங்கள் உங்களால் முடிஞ்ச பண உதவி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயுமே உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் வந்து இருக்கும். அடிப்படையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கருணையான ஒரு எண்ணத்தோட என்ன தானம் பண்ணுறீங்களோ அதனால உங்களுக்கு ரிசல்ட் வந்து இருக்கும். உங்களோட வேலை தொழில் வந்து நிலையானதாக இல்லாமல் இருக்கலாம். அடிக்கடி நீங்கள் வந்து அதை மாற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வரலாம். நீங்கள் வேலைக்கு போனதுக்கப்புறம் இல்லைனா எதுவும் தொழில் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களை பற்றியே நல்லா தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் யார், உங்களால் எதெல்லாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதே உங்களுக்கு அப்போ தான் தெரியும். உங்கள் வேலை இல்லைன்னா பிஸ்னஸில் நீங்கள் கணிப்பு போட்டு பண்ணுற ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் எல்லார்கிட்டேயுமே ரொம்ப அக்கறையாகவும் அனுசரணையாகவும் கருணையோடையும் நடந்துக்கிறது வந்து உங்கள் லைஃபுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி வந்து சிம்ம ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சூரியன். சூரியனும் சனியும் வந்து பொதுவாக எதிரிகள் அப்படின்னு தான் ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. இந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் செய்ய வேண்டிய கட்டாயத்தினால நீங்கள் அந்த வேலையில் இருப்பீங்க. இதே நீங்கள் வந்து சுயமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து கிடைக்கும். உங்களால் சுயமாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்க முடியும் அப்படின்னா அதை தொடங்கி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அப்படி இல்லை நீங்கள் இப்போது வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் நீங்கள் ஆன்லைனில் கூட உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஃபேஷன் டிசைனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் ஒரு பிளாக் வந்து மெயின்டைன் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பார்த்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிற யாரும் உங்களை வந்து அணுகுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால ஏதாவது பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் வந்து இருக்கலாம். நீங்கள் வந்து படைப்பாற்றல் உள்ள ஒரு நபராகவும் இருப்பீங்க. யூடியூப்லேயே உங்களால் நல்ல முறையில் ஏதாவது வீடியோஸ் வந்து பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா கூட அதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கலாம். நீங்கள் வேலையில் இருந்தாலுமே உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை இந்த மாதிரி நீங்கள் ஒரு வீக்கெண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சந்தோஷமும் திருப்தியும் வந்து இருக்கும். நீங்கள் வந்து டீச்சிங் ரிலேட்டட் ப்ரொஃபஷனில் இருக்கிறக்கான சான்சஸ் இருக்குது. ஜோதிடத்துலேயும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கலாம். ஹீலிங் ப்ரொஃபஷன், கவுன்சிலர் இந்த மாதிரி ப்ரொஃபஷன்லலாம் உங்களுக்கு ஆர்வம் இருக்கலாம்.
ஆரம்பத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதில் ஒரு சில தடங்கல்கள் வந்து இருக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ரொம்ப க்ரோத் இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனால் ஓவர் டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் லாபம் வந்து இருக்கும். சிம்ம ராசியோட அதிபதியான சூரியன் வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாகவே நீங்கள் சாதிக்க முடியும். உங்கள் தன்னம்பிக்கையை வந்து நீங்கள் இழக்க வேண்டாம். விடாமுயற்சியோடையும் இருங்க. உங்கள் அறிவு மேலேயும் நீங்கள் நம்பிக்கை வச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு இளமையாகவும் தெரிவிங்க. நீங்கள் இப்போ எந்த வயசில் இருந்தாலும் சரி, உங்கள் வயசை விட நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு இளமையாக தான் தெரிவிங்க. உங்களுக்கு வயசு ஆனாலுமே நீங்கள் பார்க்குறதுக்கு அந்த வயசான ஒரு நபர் மாதிரி தெரிய மாட்டீங்க. அதை விட எப்போதுமே கம்மியாக தான் தெரிவிங்க. உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி பகவான் கன்னி ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறதுக்கு இளமையான நபராக இருப்பீங்க தோற்றத்தில். கன்னிராசியோட அதிபதி புதனும் சனியும் வந்து நண்பர்கள் தான். அதனால சனி வந்து இந்த வீட்டில் இருந்தால் நல்ல பலன் வந்து கொடுப்பாரு. இருந்தாலும் புதனோட அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாமே சீக்கிரமாகவே கிடைக்கும். நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் மைண்ட் செட் இருக்கிற ஒரு பர்சனாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மெத்தாடிக்கலாக சிஸ்டமேட்டிக்காக தான் பண்ணுவீங்க. ரொம்ப டீட்டெயில் ஓரியன்டாக இருப்பீங்க. ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன தப்பு கூட வராமல் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பின்பற்றி நடப்பீங்க. நீங்கள் வந்து ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ரொம்ப டெப்த்தாக படிக்கிற மாதிரியான ஒரு வேலையில் இருப்பீங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயம்தான் ரொம்ப பிடிக்கும். லா ஃபீல்டில் இருக்கலாம், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கலாம், சோஷியல் சர்வீஸில் வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஒருத்தங்களோட ரைட்ஸுக்காக வந்து போராடுற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கும். எல்லாரும் வெஜிடேரியனாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு இருக்கலாம். அனிமலுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிற க்ரூயாலிட்டிக்கு கூட நீங்கள் போராடுவீங்க. நீங்கள் வந்து அனாலிட்டிக்கல் மைண்ட் செட் இருக்கிற ஒரு பர்சனாக இருப்பீங்க. அதே சமயத்தில் இன்டலெக்சுவலாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு டெய்லி பண்ணுற மாதிரியான ஒர்க் தான் வந்து நல்லா செட் ஆகும். ஜாப் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப நல்லது. பிஸ்னஸாக இருந்தாலுமே அதில் டே டு டே பேஸஸில் ஒர்க் இருக்கிற மாதிரியான பிஸ்னஸாக இருக்கணும். எதிர்பாராத விதமாக உங்கள் வேலையில் ஒரு சில தடங்கல்கள், ஒரு சில பிரச்சனைகள் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸில் இருக்கிற பாலிட்டிக்ஸில் வந்து நீங்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ரொம்ப அமைதியாக பொறுமையாக எப்படி கையாளணும் அப்படின்னு பார்த்து கையாளுங்க. கோவப்பட வேண்டாம். புதன் வந்து கேது கூடயோ இல்லை எட்டாம் அதிபதி கூடயோ இருக்குது அப்படின்னா உங்களோட ஜாபில் அடிக்கடி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வரும். ஆனாலும் புதனோட அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா கடைசியில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் முடியும். அதனால உங்களுக்கு லாபங்கள் வந்து இருக்கும். நீங்கள் நிறையா சொத்து சேர்க்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். இதே குருவோட பார்வை இல்லைன்னா கூட்டமைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாகவே ரொம்ப நல்ல பலன்கள் வந்து எதிர்பார்க்கலாம்.
உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி பகவான் வந்து துலாம் ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசியோட அதிபதியான சுக்கிரனும் சனியும் வந்து நண்பர்கள். அதுபோக சனி வந்து இந்த ராசியில் உச்சம் அடைகிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தொழில் பண்ணினாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன் தான் கண்டிப்பாகவே கிடைக்கும். இதில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனோட அமைப்பும் நல்லா இருக்குது. எந்த தீய கிரகங்களோட பார்வையும் கூட்டமைப்பும் சனி மேலேயோ சுக்கிரன் மேலேயோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் ரொம்ப நல்லாவே ஷைன் ஆவீங்க. உங்கள் வேலை இல்லைன்னா தொழில் சம்மந்தப்பட்டு நீங்கள் வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகிற மாதிரியான சூழ்நிலை வருது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணுனா உங்களுக்கு கண்டிப்பாக அதனால் லாபம் இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் வேலை இல்லைன்னா தொழிலில் நம்ம நிறையா சாதிக்கணும், நம்ம நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாகவே இருக்கும். துலாம் ராசி வந்து ஒரு காற்று ராசி. காற்று ராசினாலே பொதுவாகவே அறிவை வந்து குறிக்கும். நீங்கள் வந்து அது சம்மந்தப்பட்ட மாதிரியான ப்ரொஃபஷனில் தான் இருப்பீங்க. Research based, medical science, investigation, lawyer இந்த மாதிரியான ப்ரொஃபஷனில் எல்லாமே உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி வந்து விருச்சக வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அது வந்து எந்த ஃபீல்டை சார்ந்தனாலும் இருக்கலாம். Law field, medical field, technology, P H D கூட நீங்கள் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வேலை இல்லைன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தடங்கல்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்கும். சவால்களை வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் உருவாகலாம். ஆனால் என்ன நடந்தாலும் நீங்கள் வந்து விடாமுயற்சியாக இருக்கீங்க, உங்கள் சவால்களை எதிர்த்து நீங்கள் போராடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களால் சாதிக்க முடியும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். உங்கள் ப்ரொஃபஷன் ரிலேட்டடாக நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் நல்லா யோசித்து அதை பற்றி நல்லா தெரிஞ்ச முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கும். உங்கள் வேலையினால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வேலை கூட ரொம்ப டீப் ரூட்டடாக கனெக்ட் ஆகியிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். ஏழை எளிய மக்களுக்கு வந்து நீங்கள் தானம் பண்ணுறீங்க, அவங்கக்கிட்ட அனுசரணையாக நடந்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வர தடங்கல்கள், சவால்கள் எல்லாமே கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களோ, வருத்தத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுனீங்கன்னா அது நல்லது. அது போக கூட்டுற தொழில் செய்கிறவங்க, அதாவது இந்த சமுதாயத்தை சுத்தப்படுத்துகிற தொழில் செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக மிஸ்டிக்கல் திங்ஸில், மெடிடேஷனில் ஆர்வம் இருக்கும். யோகா, நீங்கள் ஒரு ஹீலராக கூட இருக்கலாம். ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் பண்ணுற ஒரு நபராக கூட இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா தியானம் பண்ணி உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதும், உங்களுக்கு உங்கள் தொழில் இல்லைன்னா வேலையில் என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கிறது அவசியமான ஒரு விஷயம். அப்படி நீங்கள் ரொம்ப கிளியராக இருக்கீங்க அப்படின்னா வர தடங்கல்கள், எதிர்ப்புகள், சவால்களை வந்து உங்களால் சுலபமாக சந்திக்க முடியும்.
உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் தனுசு ராசியில் சனி இருந்தால் என்ன பலன்? நீங்கள் வந்து டீச்சிங் ரிலேட்டட் ப்ரொஃபஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து உங்களோட நாலேஜ் யூஸ் பண்ணி மற்றவங்கள கைட் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனில் இருப்பீங்க. கன்சல்டண்ட்டாக இருக்கலாம், சைக்காலஜிஸ்ட்டாக இருக்கலாம். ஸோ அவங்கள வந்து நீங்கள் அவங்க லைஃப்பில் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு கைடன்ஸ் கொடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ப்ரொஃபஷன்லனாலும் நீங்கள் இருக்கலாம். ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனாக கூட இருக்கலாம். இல்லைனா ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷன்லேயும் நீங்கள் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி அந்த மாதிரி ப்ரொஃபஷனில் நீங்கள் இல்லாட்டியுமே ஸ்பிரிச்சுவாலிட்டி அண்ட் ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்டு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. உங்களுக்கு இருக்கிற நாலேஜை வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. அதுக்கான சான்சஸும் இருக்குது. உங்கள் வேலை இல்லைன்னா தொழிலுக்காக நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதனால உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வந்து இருக்கும். உங்களுக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதனால நீங்கள் வந்து நிறையா கெயின் பண்ண முடியும். உங்கள் அப்பாவை விட்டு நீங்கள் தள்ளி இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இருக்கிற நாலேஜை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து செயல்படுற மாதிரி இருக்கும். ஹையர் நாலேஜில் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். எப்போதும் எதையாவது நீங்கள் படிச்சுட்டே இருப்பீங்க உங்கள் ஃபீல்டு ரிலேட்டடாக. தனுசு ராசியோட அதிபதியான குருவும் உங்கள் ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். குரு வந்து எட்டாம் அதிபதி இல்லைன்னா கேது கூட இருந்தால் உங்களுக்கு ஜோதிடத்துலேயும் ஆர்வம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ரிசர்ச் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் வந்து நீங்கள் இருப்பீங்க. ஒரு சில நேரம் நீங்கள் வந்து உங்கள் ப்ரொஃபஷன் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் நம்ம அன்லக்கியாக இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். உங்களுக்கு உங்கள் வேலையிலெல்லாம் எதுவும் தடங்கல்கள் வருது அப்படின்னா அதுக்கு என்ன ரெமெடினா நீங்கள் உங்களுக்கு இருக்கிற நாலேஜை வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதுதான் வந்து ஒரு நல்ல ரெமெடியாக இருக்கும். சனி வந்து தனுசு ராசியில் இருக்குது அப்படின்னா உங்களோட சனி கர்மாவும் அதுதான். குருவோட அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி வந்து மகர ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். மகர ராசியோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சனி. அதனால சனி வந்து தன்னோட சொந்த வீட்டிலேயே இருக்கார். பொதுவாகவே இது வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுக்கும். ஆளுமை திறன் கொண்ட நபராக இருப்பீங்க. உங்களுக்கு பொறுப்புணர்ச்சியும் இருக்கும். கடின உழைப்பு பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. உங்களுக்கு நீங்களேவும் நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து வச்சுருப்பீங்க. தீய கிரகங்களின் பார்வையோ கூட்டமைப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய நிறுவனத்தில் வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளடைவில் நீங்கள் வந்து ஒரு ஹை பொசிஷனில் வந்து உங்கள் வேலையில் இருப்பீங்க. உங்கள் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கோல் ஓரியன்டாக இருப்பீங்க, சிஸ்டமேட்டிக்காக இருப்பீங்க, ரொம்ப டிசிப்ளின்டான ஒரு பர்சனாகவும் இருப்பீங்க. எந்த வேலையை எப்படி பண்ணணும், எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க. சனி வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து ரிசல்ட்டு கொடுக்க மாட்டார், கொஞ்சம் ஸ்லோவாக தான் ரிசல்ட்டு கொடுப்பாரு. அதனால நீங்கள் ஸ்டார்டிங்கில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாத மாதிரி உங்களுக்கு இருந்தாலும் நாளடைவில் உங்கள் டிசிப்ளின், உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷனில் ஆளுமை திறனோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. கமாண்டிங் பொசிஷனில் இருப்பீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து மற்றவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு பொசிஷன் லெவலில் நீங்கள் ரீச் ஆவீங்க. உங்கள் வேலையை வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக தான் பார்ப்பீங்க. நம்ம வேலைக்கு போனால் தான் பணம் சம்பாதிக்க முடியும், அப்போ தான் நம்மளோட தேவைகளெல்லாம் நம்ம பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ரொம்ப அமைதியான ஒரு நபராக இருப்பீங்க. என்னென்ன மெத்தடாக சிஸ்டமாக வேலையை ஃபாலோ பண்ணணுமோ அதை நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்க. அதே மாதிரி டெய்லி பேஸஸில் நம்ம வந்து நம்ம உழைப்பை போடுறோம் அப்படின்னா அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. உங்கள் வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களோட பப்ளிக் இமேஜ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இமேஜ், இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு பர்சனாக தான் மற்றவங்க எல்லாருக்கும் நீங்கள் தெரிவிங்க. உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சனி வந்து கும்பராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசி வந்து இயற்கையாகவே அறிவை வந்து குறிக்கும். நீங்கள் வந்து ரிசர்ச் ரிலேட்டட் ஃபீல்ட், இன்வெஸ்டிகேஷன் இல்லைன்னா அக்கல்ட் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. தீய கிரகங்களோட பார்வை இல்லைன்னா கூட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப படைப்பாற்றல் உள்ள ஒரு நபராக இருப்பீங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்குற விதம், உங்களோட ஐடியாஸ் எல்லாமே வந்து ரொம்ப புதுமையாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஒரிஜினலானதாக இருக்கும். இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணினீங்கன்னா கூட அதுலேயும் நீங்கள் நல்லா வருவீங்க. வேலையில் இருக்கீங்க அப்படின்னாலுமே ஒரு டாப் பொசிஷன் அளவுக்கு உங்களால் போக முடியும். ஏன் அப்படின்னா உங்களோட ஐடியாஸ்னால். அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஐடியாஸ் வரணும் அப்படின்னா நீங்கள் புதுசாக நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கணும். உங்களோட ஆசைகளுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே பார்த்தீங்கனாலே நீங்கள் உங்கள் இலக்கை அடையணும் அப்படின்னு அதுக்காக முயற்சி பண்ணுவீங்க. இந்த அமைப்புனால உங்களால் கண்டிப்பாகவே லாபம் வந்து சம்பாதிக்க முடியும். ஏன்னா கும்பராசி வந்து சனியோட சொந்த வீடு. ஒருவேளை ராகுவோட பார்வையோ இல்லை சனி கூட ராகு இருந்தாலோ நீங்கள் வந்து ஃபாரின் போகிறீங்க இல்லை வெளி மாநிலம் போகிறீங்க உங்கள் வேலைக்காக அப்படின்னா அதனால உங்களுக்கு நல்ல பலன் வந்து இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் வேலை இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வந்து இருக்கும். இதே நீங்கள் குறுக்கு வழியில் போகணும் இல்லை ஏதாவது குவாலிட்டி கம்மி பண்ணுறீங்க இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அதுக்கான நெகட்டிவ் ரிசல்ட்டும் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ராசி கட்டம் இல்லைனா நவாம்சமில் சனி வந்து மீன வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். மீன ராசியோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு. குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நிறையா சாதகமான பலன்கள் வந்து இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப ஒரு இன்ட்யூட்டிவான பர்சனாக வந்து இருப்பீங்க. எது நடக்க போகுது அப்படிங்கிறது முன்னாலேயே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வந்து எந்த மாதிரியான ப்ரொஃபஷன்லலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சைக்காலஜிஸ்ட்டாக இருக்கலாம், ஹீலர், கன்சல்டன்ட், Spiritual related professions, meditation, yoga, occult knowledge ரிலேட்டடாக இருக்கலாம். ரிலீஜியஸ் ப்ரீச்சராக கூட நீங்கள் இருக்கலாம். க்ரியேட்டிவ், ஆர்டிஸ்டிக் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுலேயும் நீங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் வேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நாலேஜை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல்டாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஃபீல்டில் இன்கேஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை, எந்த நாலேஜானாலும் இருக்கலாம், அதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஃபீல்டில் உங்களுக்கு க்ரோத் வந்து பார்க்க முடியும். இது வந்து ஒன் ஆஃப் the remedy உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. Loan related profession, mutual fund, insurances, data scientist, research, technology, investigation இந்த மாதிரி ஃபீல்டுலலாம் நீங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. க்ரியேட்டிவ் ஃபீல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயிண்டராக நீங்கள் இருக்கலாம், டான்ஸராக இருக்கலாம், ரைட்டராக இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு தனிமையாக இருக்கிற ஒரு இடத்துல வேலை செய்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஹாஸ்பிட்டல், ஜெயில் இந்த மாதிரியான இதில் கூட நீங்கள் வேலையில் இருக்கலாம். உங்கள் வேலைக்காக நீங்கள் வந்து வெளிநாடு போகிறீங்க, இல்லை உங்கள் வேலையில் வந்து ஏதாவது வெளிநாட்டு தொடர்பு இருக்குது, டிரான்சாக்ஷன் இருக்குது, இல்லைனா வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாகவே நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். உங்ககிட்ட வந்து யாரும் எதுவும் கைடன்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களை பற்றி யோசிக்காமல் மற்றவங்கள பற்றி ரொம்ப யோசிக்கிற ஒரு நபராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிறத நீங்கள் மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு தானமும் பண்ணுவீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு நபராக இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கரியர் ரிலேட்டடாக நீங்கள் வந்து க்ரோத் பார்க்க முடியும். ஒருவேளை உங்களோட ஜாதகத்தில் மீனராசியோட அதிபதியான குரு வந்து நல்ல அமைப்பில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வேலை விஷயத்தில் வேலை வந்து இப்படியெல்லாம் இருந்தால் தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. அது வந்து ரியாலிட்டி கூட மேட்ச் ஆகாது. ஏன்னா எந்த ஒர்க் பிளேஸுமே நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. அது வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இதனால் நீங்கள் வந்து உங்கள் வேலையை அடிக்கடி மாற்றிட்டே இருப்பீங்க. நீங்கள் வந்து உங்கள் கற்பனையிலேயே வந்து வாழ்வீங்க. ரியாலிட்டியை வந்து உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு நபராக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு வந்து உங்களுக்கு ராசி கட்டமில் இருக்குது அப்படின்னா நவாம்சமில் சனி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். சனியோட அமைப்பு வந்து நவாம்சமில் நல்லா இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் கொஞ்சம் ஒரு ப்ராக்டிக்கலான பர்சனாக இருப்பீங்க. ரொம்ப ரியாலிட்டியை வந்து புரிஞ்சுக்காத ஒரு நபராக இருக்க மாட்டீங்க. ஒருவேளை சனியோட அமைப்பு வந்து ரெண்டுலேயுமே நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பரிகாரம் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களால் நல்ல ரிசல்ட் வந்து பார்க்க முடியும்.